வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற நம் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ண மகாமந்திரத்தில் கௌமாரி வரிசைப்படி பாடல் 808 பச்சை யொண்கிரி என துவங்கும் திருநள்ளாற்று தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பருவத்தையும் பழனியாண்டன் திருவிட சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா அம்பிகையின் திருப்புதல்வராகிய உம்மை அடியேன் புகழ்ந்து பாடி வழிபட்டு வழிபட அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். குமரா என உருக வேண்டிக் கொள்கிற பாடல். இந்த தலம் எல்லாருக்கும் தெரிஞ்ச தலம். ரயில்வே ஸ்டேஷன் உண்டு. காரைக்காலுக்கு மேற்க 3 மைல் தொலைவில் உள்ள தலம். மூவர் தேவாரம் பெற்ற தலம். ஸ்தல புராணம் உண்டு. இப்போ இந்த பாடலுடைய சந்த குறிப்பு தத்த தந்தன தானன தானன தத்த தந்தன தானன தானன தத்த தந்தன தானன தானன தனதான என்ற சந்த குறிப்புடைய பாடல். பாடல் வந்து பச்சை யொண்கிரி போலிரு மாதன உற்று இதம் பொறி சேர்குழல் வாழையில் பற்று புண்டரிகாம் என ஏய் கயல் விழி ஞான பத்தி வெண்தழலாம் எனும் வாழ்நகை வித்ருமம் சிலை போல் நுதலார் இதழ் பத்ம செண்பகமாம் அனுபூதியின் அழகாள் என்று இச்சை அந்தரி பார்வதி மோகினி தத்தை பொன்கவின் ஆலிலை போல் வயிறு இல் பசுங்கிளியான மின் நூலிடி அபிராமி எக்குலம் குடிலோடு உலகையாவையும் இல் பதிந்து இரு நாடி நல்லால் அறம் எப்போதும் பகிர்வாள் குமரா என உருகேனோ. கச்சையும் திருவாளும் ஈரார் உடை பொன்புயங்களும் வேலும் ஈரார் உள்ள கண் சிவம் கமலாமுகம் ஆறு உள முருகோனே. கற்பகம் திருநாடு உயர் வாழ்வுற சித்தர் விஞ்சையர் மாகர் சபாஷன கட்ட வெம்கொடு சூர்கிளை வேறற விடும் வேளா நச்சு வெண்படம் மீது அணைவார் முகில் பச்சை வன்புயனார் கருடாசனர் நல்கரம் தனு கோல்வடை நேமியர் மருகோனே. நல்புணம் தனில் வாழ் வழிநாயகி இச்சை கொண்டு ஒரு வாரணம் அதோடு நத்தி வந்து நல்லார் உரை தேவர்கள் பெருமாளே. இப்போ முதல்ல பச்சை யொண்கிரி போல் இரு மாதனம் உற்று இதம் போரி சேர்குழல் வாழையில் பற்று புண்டரிகாம் என ஏய் கயல்விழி ஞான பத்தி வெண்தரலாம் எனும் வாழ்நகை வித்ருமம் சிலை போல் நுதலார் இதழ் பத்ம செண்பகமாம் அனுபூதியின் அழகாள் என்று இச்சை அந்தரி பார்வதி மோகினி தத்தை பொன்கவின் ஆளிலை போல் வயிறு இல் பசுங்கிளியான மின் நூலிட அபிராமி எக்குலம் குடிலோடு உலகாவையும் இல் பதிந்து இரு நாடினல்லால் அறம் எப்போதும் பகிர்வாள் குமரா என உருகேனோ. பச்சைன்னு தொடங்கி உமாதேவியாருடைய பெருமை ஓதும் இந்த செய்யுள் மதுரையில் சமணர்கள் சம்பந்தமூர்த்தி சுவாமிகளோடு வாது செய்யும் போது சுவாமிகள் தேவார திருப்பதியங்களுள் திருநள்ளாறில் வீற்றிருக்கும் உமாதேவியின் பேராகிய போக மார்த்த பூன்முலை நாள் என்னும் அந்த தலத்து பாடல் உள்ள ஏட்டை திரு அருளால் பெற அதன் நெருப்பிலிட அது பச்சையாகவே இருந்த அற்புதத்தை குறிப்பால் விளக்குது. அதான் இந்த இது. அதில் வித்ருமங்கிற வித்ரும சிலை, அதாவது சிலை இதழ் நூல் என வரிசைப்படுத்தாது நுதல் இதழ் என்று இடம் மாறி ஓமை கூறுறது முரண் நிரல் நிறையணி, நிரலே நிறுத்தி மொழி மாற்றி பொருள் கொள்வதாகும். அடுத்தது அம்பிகை இரு நாடி நல்லால் அறம் வளர்த்த வரலாறு சொல்றார். இப்படி பல அற்புதங்கள் முதல் பகுதியில் வச்சிருக்கார். அம்பிகையுடைய பராகிரமம்னு சொல்லும்போது என்ன சொல்றாரு? பச்சை நிறம் உள்ளதும் ஒளி உள்ளதும் மலை போன்றதுமான இரண்டு பெரிய கொங்கைகளை கொண்டு இன்பம் அனுபவிக்கும் பொறி வண்டுகள் அல்லது பொலிவு சேர்க்கின்ற கூந்தலையும் வாள் ஒளி கொண்ட வேல் போன்றதும் தாமரின் தகமையது என்று சொல்லத்தக்கதும் கயல் மீன் போன்றதுமான கண்களையும் ஞான ஒளி வரிசையில் உள்ள வெள்ளை முத்துக்கள் என்னும்படியான ஒளி வீசும் பற்களையும் வித்ருமம் அதாவது சிலை போல நுதலார் இதழ் சிலை போல் நுதல் வித்ருமம் போல் இதழ் வில்லுக்கு ஒப்பான நெற்றியும் வித்ருமம் பவளம் பத்மம் அதாவது தாமரை செண்பகம் இவைக்கு ஒப்பான இதழையும் உடைய ஞான அருட்பிரகாச அழகி எனப்படுபவள் இச்சையெல்லாம் பூர்த்தி செய்யும் அந்தரி பராகாச வடிவி பார்வதி மோகினி பேரழகி தத்தை கிளி பொன்னின் அழகு வாய்ந்த ஆலிலை போன்ற வயிற்றினள் இல்லறம் நடத்தும் பசுங்கிளி போல்பவள் மின்னலும் நூலும் போன்ற இடையை உடைய அபிராமி அழகி எல்லா குலத்தாருக்கும் எல்லா உடலுக்கும் உலகங்கள் எவைக்கும் இருந்த இடத்தில் இருந்தே 2 நாழி படிநெல் கொண்டு 32 அறங்களையும் எப்போதும் பங்கிட்டு அளிப்பவளாகிய பார்வதி ஏலவார் குழலியின் குமரனே என்று கூறி என்னுடைய உள்ளம் உருக மாட்டேனோ முருகா அப்படின்னு முதல் பகுதி ரொம்ப உருகி உருக்கமாக ஒரு வேண்டுதலை முன்வைக்கிறார். ரெண்டாவது பகுதிக்கு போறார். முதல்ல கச்சையும் திருவாளும் ஈராறு உடைய பொன்புயங்களும் வேலும் ஈராறு உள்ள கண் சிவ கமலாமுகம் ஆறு உள்ள முருகோனே. அரையில் கச்சை அழகிய வாள் 12 அழகிய புயங்கள் வேல் 12 கண்கள் மங்களமான தாமரை திருமுகங்கள் 6 இவை கொண்ட முருகனே. கற்பகம் திருநாடு உயர் வாழ்வுற சித்தர் விஞ்சையர் மாகர் சபாஷன கட்ட வெம்கோடு சூர்கிளை வேறறோ விடும் வேளா. கற்பக மரமுள்ள செல்வ நிறைந்த காடு பொன்னுலகம் உயர்ந்த வாழ்வை பெற சித்தர்களும் விஞ்சையர்களும் மாகர் விண்ணுலகத்து தேவர்களும் சபாஷ் என்று மெச்ச கஷ்டம் கொடுத்து வந்த மிக கொடிய சூரனுடைய சுற்றத்தார் யாவரும் வேறறச் செலுத்திய வேலாயுத பெருமாளே. நச்சு வெண்படம் மீது அணைவார் முகில் பச்சை வன்புகினார் கருடாசனர் நல்கரம் தனு கோல்வடை நேமியர் மருகோனே. விஷமுள்ள வெண்ணிற படம் கொண்ட ஆதிசேஷன் மீது அணை படுக்கை கொண்டவர் மேக நிறம் பச்சை நிறம் கொண்ட வளமார்ந்த புயத்தையுடையவர் கருடவாகனம் கொண்டவர் நல்ல கரத்தில் வில் அம்பு சங்கு சக்கரம் கொண்டவர் மருகனை. நல் புனந்தனில் வாழ் வள்ளிநாயகி இச்சை கொண்டு ஒரு வாரண மாதோடு நத்தி வந்து நல்லார் உரி தேவர்கள் பெருமாளே. நல்ல திணைப்புணத்தில் வாழ்ந்திருந்த வள்ளிநாயகின் மீது காதல் கொண்டு அல்லது வள்ளிநாயகின் காதலை பெற்று ஒப்பற்ற வாரண மாதோடு யானை வளர்த்த தேவசேனையோடு விரும்பி வந்து திருநள்ளாறு எனும் தலத்தில் உரைகின்ற பெருமாளே தேவர்கள் பெருமாளே குமரா என உருகேனோ அப்படின்னு வேண்டுகிறார். இப்போ இந்த ரெண்டாவது பகுதியில் சபாஷ் அப்படிங்கிற சொல் வந்திருக்கு. இது இந்துஸ்தானி சொல். அதனால மகமதியர் கால அரசாட்சி வந்துவிட்ட காலம் அருணகிரியார் காலம்னு இதை வச்சு தான் காலத்தை கணக்கிடுறாங்க. வெண்படம்ங்கிறார். வெண்படம்னா ஆதிசேஷன் வெண்ணிறமுடையவன், அதனால தான் சொல்றார். இப்படி பல அற்புதங்கள் நிறைந்த இந்த திருப்புகழ் பாடம்.
இப்போ இந்த திருப்புகழ் வேண்டுகோள் எதுவுமே இல்லாது அருணகிரி பெருமான் வாழ்ந்த காலம் முகலாயர்கள் வாழ்ந்த காலம்னு நம்ம உணர்ந்து கொள்வதற்கான சில குறிப்புகள் திருப்புகழில் உண்டு. அதில் ஒரு குறிப்பு தான் இந்த திருப்புகழில் வர சபாஷ் என்று வழங்கப்படுகிற இந்துஸ்தானி சொல். இது வந்து அடிகளாரால் கையாளப்பட்டு இருக்கின்ற அற்புத திருப்புகழ். இந்த திருப்புகழ் முருகப்பெருமான அவருடைய மாமனாகிய திருமாலையும் சிறப்பித்து அம்பியின் பெருமைகளை புகழ்ந்து அமைக்கப்பட்ட அற்புதமான பாடல். அம்பிகையை வள்ளல் பெருமான் போற்றி புகழ்ந்துள்ள பாங்கு எண்ணற்குரியது. சண்பை மறைக்கொடுத்து மகிழ்தர அமுதம் கொடுத்தால் தயவுடையாள் இணைவுடையாள் சர்வசக்தி உடையாள் செண்பக பொன்மேனியினாள் செய்யமலர் பதத்தாள் சிவகாமவல்லி பெருந்தேவி அருளுடைய நாயகி என்னம்மை அடியார் மேல் அன்புடையாள் அமுதனையாள் அற்புத பெண்ணரசி திரளுடைய சிந்தையில் தித்திக்கும் பத்தாள் மாசுடையன் பிழை அனைத்தும் பொறுத்து வரமளித்தாள் மங்கையர்கள் நாயகி நான்மறை அணிந்த பதத்தாள் தேசுடைய ஆனந்த தெள்ள அமுத வடிவாள் பொய்யாத வரமெனக்கு புரிந்த பரம்பரை வான் பூதம் முதல் கருவியெல்லாம் பூட்டுவிக்கும் தரத்தாள் செய்யாளும் கலையவளும் உருத்திரியும் வணங்கும் சிவகாம வல்லி அறங்கணிந்த அருட்கொடி என் அம்மை அமுதளித்தாள் அகிலாண்ட வல்லி சிவானந்தி சௌந்தரி சீர்திரம் கலந்த நாத மணிச்சிலம்பு அணிந்த பதத்தாள் உள்ளமுதம் ஊற்றுவிக்கும் உத்தமி என்னம்மை ஓங்கார பீடமிசை பாங்காக இருந்தாள் செல்வம் நல்கும் பதத்தாள் பார்பூத்த பசுங்கொடி பொற்பாவையர்கள் அரசி பரம்பரை சிற்பரை பராபரை நிமலை பூரணி சிற்போதை சிவபோகி சிவயோகி பூவையர்கள் நாயகி ஐம்பூதம் தானானாள் தன் ஒளியில் உலகமெல்லாம் தாங்கின்ற விமலை தற்பரை அம்பரை மாசிதம்பரை சிற்சித்தி என்று வள்ளல் பெருமான் அம்பிகை போற்றிவிட்டார். அதே கருத்தை தான் இங்கே பகவான் அனுகிரகம் பெற்ற அருணகிரி பெருமானும் இந்த பாடலை கையாடார். முதல்ல பச்சை ஒன்கிரி போல் இருமாதன், பச்சை நிறமுடையதும் ஒளி பொருந்தியதும் மலை போன்றதுமான இரு பெரிய மார்பங்கள். அம்மை பச்சை நிறுத்தி பவள கொடி இடிச்சின்னு திருப்பூர் சம்பு சொல்வார். அம்பிகையின் திருமுலைகள் ஒளி பொருந்திய மலை போன்றிருந்தன. மலை என்பது அதன் சிறப்பை உணர்த்த வந்தது. இரண்டு மார்பகங்களும் உலக உயிர்களுக்கு உலகில் நலங்களையும் அருளில் நலங்களையும் ஒழியாது வாரி வழங்கி கொண்டிருப்பவை. அதனால போகமார்த்த புன்மொழியான திருஞான சம்பந்த பெருமான் சொன்னார். தேவாரத்துல மொழி நாள்முகை மொட்டியல் கோங்கின் அரும்பு தேன்கோழி குறும்பை மூவா மருந்து உள்ளி என்ற பைம்பொன் கலசத்து இயல் ஒத்த முளை வெள்ளி மால்வரை அன்னது ஓர் மேனியின் மெவினார் பதி வீமறு தன்பொழில் புள்ளினம் துயில் மல்கிய பூந்தராய் போற்றுதுமேங்கிறார். இதுல அம்பிகையின் தனங்களை மூவா மருந்து உள்ளி என்ற பைம்பொன் கலசத்து இயல் ஒத்த முறையின் திருஞான சம்பந்த பெருமான் அருளியிருப்பதை நம்ம எண்ணணும். அதைத்தான் குருநாதன் சொல்றார். அடுத்தது உற்று இதம் பொருள் சேர்குழல். இதம்னா இன்பம் தருவது, நன்மையானது. பொறினா வண்டு. வாழையில் பற்று புண்டரிகாம் என ஏய் கயலி வெளி. புண்டரிகம் சொல்தான் புண்டரிகாம்னு சந்தத்துல நீண்டு வந்திருக்கு. புண்டரிகமா தாமரை, கமலக்கண், தாமரைக்கண். ஞான பக்தி வெண் தரலாம் என் வாழ்நாய். பக்தினா வரிசை, ஒழுக்கம், முறைமை. பாத்தி என்னும் பொருள்படும். தரம்னா முத்து, முத்தை போன்ற பற்கள் உடையவள் அம்பிகை. நவமணிகள்ல முத்து இயல்பாக ஒளிவிடும், மற்றவை பட்டை தீட்டினால் தான் ஒளிபெறும். எக்குலம் குடிலோடு உலகையாவையும் இல்பதிந்து நெரு நாடி நல்லால் அறம் எப்பொழுதும் பயிர்வாள். எல்லா உயிர்களுக்கும் இருந்த இடத்துல இருந்து கொண்டே எல்லா நலன்களையும் புரிபவள் அம்மை. அவள் அறம் வளர்த்த நாயகி.
தர்ம சம்பர்தனின்னு போட்டப்படுறான். அம்பிகை இருநாடு நிலை கொண்டு அறம் வளர்த்தாள் அப்படிங்கிறது அபிராமிபட்டர் சொல்றார். ஐயன் அளந்த இரு படி இருநாடி கொண்டு அண்டமெல்லாம் உய்ய அறம் செய்யும் உன்னையும் போற்றி ஒருவர் தம்பால் செய்ய பசுந்தமிழ் பாமாலயம் கொண்டு சென்ற பொய்யுமையும் இயம்ப வைத்தாய், இதுவோ உந்தன் மெய்யருளைங்கிறார். உமையம்மை சிவபெருமான்ட்ட இருந்து இருநாள் நெல்லை எடுத்துக்கிட்டு உலகம் உய்ய அறம் வளர்த்த செய்தியை பெரிய புராணத்துல தெய்வ சேக்கிழார் பெருமான் சொல்றார். ஆனத்தொல் நகர் அம்பிகை தம்பெருமானை மான அர்ச்சனையால் ஒரு காலத்து வழிபட்டு ஊனம் இல் அறம் அநேகம் உலகுய்ய வைத்த மேன்மை பூண்ட அப்பெருமை அறிந்தவா விளம்பில்கிறார். பல பாடல்கள் உண்டு இதுக்கு. அதே கருத்தை தான் சொல்றாரு. இந்த பாடலில் அம்பிகை 32 அறங்களை வளர்த்த சொல்றார். 32 அறங்கள் என்ன ஏற்கனவே சொல்லியிருக்கோம். துன்புற்றோருக்கு உணவும் உறையிடும் வழங்கும் சாலை, கற்பவருக்கு உணவு, அறுசமயத்தாருக்கு உண்டி, பசுவிற்கு வாயுரை, சிறைச்சோறு, ஐயம், தின்பண்டம் கொடுக்கிறது, பற்றுக்கோடு அற்றவருக்கு சோறு, மகப்பேறற்றோர் சிவபுண்ணிய பேட்டிற்கு ஆளாதல், மக வளர்த்தல், மகவுக்கு பால் தருவது, பற்றுக்கோடு அற்றாருக்கு இறுதிக்கடன் பண்ணுறது, பற்றுக்கோடு அற்றாருக்கு ஆடை வழங்குவது, சுண்ணம் வழங்குதல், நோய்க்கு மருந்து, வண்ணார்க்கு உதவல், நாவிதர் உதவி, கண்ணாடி வழங்கல், காதோலை நல்கல், கண் மருந்து கொடுத்தல், தலைக்கு எண்ணெய் வழங்கல், பெண் போகம் நோர்வதற்காம் சூழலை வழங்கல், பிறர் துயர் காத்தல், தண்ணீர் பந்தல் அமைத்தல், மடம் அமைத்தல், குளம் தோண்டல், சோலைகளை உண்டாக்கல், ஆவுராயின் தறியமைத்தல், விலங்கிற்கு உணவு தருதல், ஏறு விடுத்தல், விலை கொடுத்து உயிர் காத்தல், மகட்கொடை, இதெல்லாம். அடுத்தது சிவம் கமலாமுகம் ஆருள முருகன். சிவம்னா கருணை சார், அன்பு, மங்களம். கமலமுகம்னா தாமரை மலர்த்த திருமுகம். உயிரிற்கு அருள்புரியும் திருமுகங்கள் ஓரார் உடையவர் முருகப்பெருமான். அதை சொல்றார். கற்பகம் திருநாடு உயர் வாழ்வுற எண்ணீர் அடிக்கும் கற்பக மரங்கள் நிறைந்தது தேவலோகமாகிய பொன்னுலகம். அந்த பொன்னுலகமானது சூரபத்மனால் பொலிவிழந்து இருந்தது. எம்பெருமான் முருகனுடைய அருட்கணையால் பொன்னுலகமானது மீண்டும் தனது பொலிவை பெற்றது. சித்தர் விஞ்சையர் மாகர் சபாஷன. சபாஷன சொல் முகலாயரால் வழங்கப்பட்ட சொல். அதை இந்த பாடலில் பயன்படுத்தினார். நல்புணம் தனில் வாழ் வள்ளிநாயகி இச்சை கொண்டு ஒரு வாரணமாதோடு நத்தி வந்து நல்லாரூரை தேவர்கள் பெருமாள். முருகப்பெருமான் தான் காதல் கொண்ட திணைப்புணத்தில் வாழ்ந்திருந்த வள்ளிநாயகரோடும் ஒப்பற்ற யானை ஐராவதம் என்னும் யானையால் அழைக்கப்பட்ட தேவயானை அம்மையாருடன் விரும்பி வந்து திருநள்ளாறு என்ற தலத்தில் வீட்டிலிருந்து அருள்புரிகிறார். இந்த தலம் காரைக்காலிலிருந்து மேற்கே 6 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. கும்பகோணத்துலேருந்து 60 கிலோமீட்டர் தொலைவு, மயிலாடுதுறை 40 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பேரளம், காரைக்கால், கும்பகோணம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் முதலிய இடங்களிலிருந்து இங்கே அடிக்கடி பேருந்துகள் இருக்குது. தேவார மூவரால் வழங்கப்பட்டு திருப்பதி அருளப்பெற்ற திருத்தலம். இறைவர் பேர் தார்பாரணேஸ்வரர், திருநள்ளாற்றீஸ்வரர். இறைவியார் பேர் போகமார்த்த பொன்முடையால் பிராணாம்பிகை. தலமரம் தருப்பை, தீர்த்தம் வந்து நடுநிறுத்தும் சிவகங்கை. திருஞான சம்பந்த பெருமான் இந்த திருத்தல தம்பி போகமார்த்த பூன்முடையாள் என குறித்து ஒரு திருப்பதிகத்தை அருளி செய்தார். அந்த திருப்பதிகம் பச்சை பதிகம் என சிறப்புடையது. இந்த தலத்திற்கு அருகாமையில் தான் 2 கிலோமீட்டர் தொலைவில் தக்களூர் என்ற தேவார வைப்பு தலம் இருக்குது. திருநள்ளாறு செல்பவர்கள் இந்த தலத்துக்கும் சென்று வரணும். இந்த தலத்தில் உள்ள இறைவர் பேர் திரு லோகநாத சுவாமி, இறைவன் பேர் தர்ம சம்வர்தினி. இந்த தலத்து பெருமான்ட்ட வேண்டுகிறார், முருகா, அம்பிகையின் திருப்புதல்வராகிய உம்மை அடியேன் புகழ்ந்து பாடி வழிபட்டு வழிபட எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார். இந்த பாடலை பழனியாண்டன் திருவுடனும் திருநள்ளார் அமர் பெருமாளின் திருவுடனும் சமர்ப்பித்த அவன் அருள் பாத்திரமும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடியிலே சரணம் சரணம். பழனியாண்டன் திருவடியிலே சரணம் சரணம். முருகாசன்.